பிரச்சனைக்கு உரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் வருகிறேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உனக்கு உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதனை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பசிக்கு அழுவது நம் வீட்டு குழந்தையாக இருந்தால் பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டோம். அடுத்த வீட்டு குழந்தை பசியால் கையேந்தினால் அதை பார்த்து நாம் ஏளனம் செய்வோம். துன்பமும் துயரமும் நமக்கு இல்லை எனும்போது கடமையை பற்றி வாய்க்கிழிய பேசுவோம். நமக்கே வந்துவிட்டால் அகிம்சையின் சிகரம் நானே என்பது போல அழுது புலம்புவோம். மனிதர்களின் இந்த பசப்பு மந்திரத்தை நன்றாக அறிந்தவன் நம் சாயப்பா.
நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த கடினமான சூழல்களையும் கடந்து வெற்றி கொள்வாய். நீ என் பிள்ளை.